அரசியல் கட்சி நடத்துறவங்க, ரசிகர் மன்றங்கள் நடத்துறவங்க, சமூக சேவை அமைப்புகள் நடத்துறவங்க, ஆன்மீக அமைப்புகள் நடத்துறவங்க, உங்களுக்கு கீழே இருக்கவங்களை அனுப்புங்க. இளைஞர்கள் பதினெட்டு வயதுக்கு மேல நாற்பது வயதுக்கு உட்பட்ட இளைஞர்கள் எல்லாத்தையும் மூட்டை கட்டிட்டு விட்டுட்டு ஒரு வருஷம் யாத்திரை போங்க, இந்த ஆன்மீக சத்தியங்களை வாழ்ந்து பாருங்கன்னு நான் சொன்னதும் நினைத்து பார்க்க முடியாத ரெஸ்பான்ஸ். ஆயிரக்கணக்கான விண்ணப்பங்கள் குவிகின்றது. ஒரு மாதம் இலவச பயிற்சி கொடுத்து ஒரு லட்சம் ரூபாய் கிராண்டும் கையில கொடுத்து, இந்த பயிற்சி முடிந்ததும் கிராண்டும் கையில கொடுத்து உங்களை அனுப்புறேன். அரசியல் கட்சி நடத்துறவங்க, ஜாதி கட்சி நடத்துறவங்க, ஜாதி சங்கம் நடத்துறவங்க, ரசிகர் மன்றங்கள் நடத்துறவங்க, சமூக சேவை அமைப்புகள் நடத்துறவங்க, ஆன்மீக மடங்கள், ஆதீனங்கள், பீடங்கள், ஆன்மீக அமைப்புகள் நடத்துறவங்க, உங்களுக்கு யாருக்கு வேணாலும் என்னடா ரெண்டாம் கட்ட தலைவர்களே நமக்கு ஒழுங்கா சரியா அமையலையே, எப்படிடா இந்த மனிதர்களை வச்சுட்டு வாழ்க்கையை நடத்துறது, இந்த கட்சியை நடத்துறதுன்ற கஷ்டத்துல இருந்தீங்கன்னா இது ஒரு அருமையான வாய்ப்பு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு கீழே இருக்கவங்களை அனுப்புங்க. ஒரு ஆண்டு அவர்களை இந்த பரிவிராஜ யாத்திரைக்கு அனுப்புங்க. அனுப்பி அப்பா ஒரு வருஷம் இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணிட்டு வாப்பா. சாதாரண மனிதன் தலைவனாகி விடுவான். அவங்கள பட்டையீட்டப்பட்ட வைரமாக ரத்தினமாக மாற்றி உங்களிடம் அளிப்பது என் பொறுப்பு.